அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில கால்காணி சூழலியல் அறக்கட்டளை அவங்களுக்குன்னு தனியா ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணியிருக்காங்க. அதை பத்தின தகவல் குறித்த காணொளி தாங்க இது. சமீப காலமா நீங்க அதிகமா கால்காணி பத்தி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். கால்காணி தற்சார்பு நில வடிவமைப்பு அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 33 சென்ட்ல ஒரு தனி மனிதன் அவனுடைய குடும்பத்தை தற்சார்புக்கு கொண்டு போக முடியும் அப்படின்றதுனால எனக்கு அந்த நில வடிவமைப்பு பிடிச்சிருந்ததுங்க. அதுல வந்து நம்ம காய்கறிகள், பழங்கள், ஏன் டிம்பர் மரங்கள் கூட வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த நில வடிவமைப்பு இருந்தது. நாங்க வந்து நேர்லயும் போய் பார்த்தோம். 70 நாள் ஆன நில வடிவமைப்பு, அதுக்கப்புறம் 100 நாள் ஆனது, இதெல்லாம் போய் நேர்ல பார்க்கும்போது அவங்க அவங்களுடைய குடும்ப தேவைக்கு போக மீதிய சந்தைக்கும் எடுத்துட்டு போய் விற்பனை பண்ணாங்க. அதனால இந்த நில வடிவமைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை பகிர்றதுக்கு தானே இந்த தலைமை. அதனாலதான் உங்க தகவலுக்காக இது சொன்னேன். இனிமே கால்காணி குறித்த தகவல்கள் எல்லாமே அவங்களுடைய சேனல்ல அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு என்ன தகவல்கள் வேணும்னாலும் நீங்க அதுல பாத்துக்கலாம். உங்களுக்கு தற்சார்பு நில வடிவமைப்புல ஆர்வம் இருந்ததுன்னா அவங்களுடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கால்காணி குழு வந்து தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு அவங்களுடைய நில வடிவமைப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை நீங்க செய்யறதுக்கு அவங்க உதவி செய்வாங்க. அது குறித்த தகவல்கள் எல்லாமே அவங்க அவங்களுடைய சேனல்ல பகிர்வாங்க. உங்களுக்கு தற்சார்பு நில வடிவமைப்புல ஆர்வம் இருந்ததுன்னா, இல்ல மரபு விதைகள் பற்றின தகவல்கள் வேணும் அப்படின்னா, இல்ல சந்தைப்படுத்துதல் எப்படி அப்படின்ற தகவல்கள் வேணும் அப்படின்னாக்கா நீங்க இவங்களை தொடர்பு கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம கால்காணி சூழலியல் அறக்கட்டளை ஒரு முக்கூடல் நிகழ்வு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வுல இயற்கை உழவர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் நேரடி நுகர்வோர்கள் இந்த 3 பேரும் சந்திக்கக்கூடிய நிகழ்வா இந்த முக்கூடல் நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இந்த நிகழ்வுல கால்காணி தற்சார்பு சூழலியல் வேளாண்மை அப்படின்ற புத்தகத்தையும் வெளியிட இருக்காங்க. இந்த நிகழ்வு திரு பொன்னரசு ஐயா அவர்களுடைய தோட்டத்துல நடக்க இருக்குங்க. இடம் வந்து தலக்காஞ்சேரி கிராமம், திருவள்ளூர். அனுமதி இலவசங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் பின்வரும் என்ன தொடர்பு கொள்ளலாம்.
கால்காணி அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா அதனுடைய அறிமுக காணொளி நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க பாத்துக்கலாம். இந்த காணொளி யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்ட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பகிருங்க. நன்றி, வணக்கம்.